Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சிம்பிளான அதே சமயத்தில் ஹெல்த்தியான ரெசிபியை குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சமயத்தில் அரை கிலோ அளவுள்ள maravalli kizhangu தோலெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து நான் சேர்க்குறேன். நீங்கள் குறுக்கில் கட் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதனோட மாவு சத்து எல்லாம் கரைஞ்சி வந்துடணும். அது போல் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து இதில் சேர்த்து மீடியம்க்கும் ஹைக்கும் நடுவில் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து வேக வச்சுக்கலாம். இந்த கிழங்கு குழைவாக வேக தேவையில்லை. இந்த கிழங்கை நம்ம துருவி எடுக்க போகிறோம். இல்லை கிழங்கை நீங்கள் கையிலேயே உதுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட உதுத்தி எடுத்துக்கலாம். கிழங்கு வேகும் பொழுது இது போல் கலந்து கலந்து விடுங்க. எப்பொழுதுமே நீங்கள் சின்ன துண்டுகளாக வேக வச்சாலுமே இல்லை பெரிய துண்டுகளாக வேக வச்சாலும் இது போல் கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் அடியிலேயே தங்கி ஒட்டிடாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், கிழங்கு எந்த அளவு வெடித்து வெடித்து வெந்து வந்திருக்கு, கலரும் மாறி இருக்குது. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் ஒரு ஃபில்டர் வச்சு அதில் வடிகட்டிக்கலாம். இந்த கிழங்கு ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு ஒரு மாவு ரெடி பண்ண வேண்டி இருக்குது. அந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் நமக்கு தேவையான அளவு மைதா மாவு எடுத்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கோங்க. மைதா மாவு கால் கிலோ அளவு நான் எடுத்திருக்கேன். மைதா மாவு கால் கிலோ அளவு எடுத்திங்கன்னா அதில் நாலில் ஒரு பங்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். அதாவது இந்த மேல் மாவு சப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஒரு மூணு சிட்டிகை அளவு இருக்கும். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு போண்டாக்கு மாவு எந்த அளவு திக்னஸில் கரைப்போமோ அந்த அளவு நம்ம கரைச்சிக்கணும். அதாவது பஜ்ஜி மாவு பதம் கிடையாது. போண்டாக்கு பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் திக்காக கரைப்போம். அதாவது இட்லி மாவுலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவு திக்காக கரைப்போம். அது போல் ஒரு மாவு கரைச்சிக்கணும். நம்ம தண்ணியாகிடுச்சுன்னா நமக்கு சரியாக சுடுறதுக்கு வராது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் ஹார்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் ஒரு மாவாக நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க.
அளவுன்னு பார்த்தீங்கன்னா நாலு பங்கு மைதா மாவுக்கு ஒரு பங்கு அரிசி மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அளவு கரெக்டாக இருக்கும். அரிசி மாவை சேர்த்து செஞ்சிங்கன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை நமக்கு தெரியும். நீங்கள் விருப்பப்படலைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஆனால் மைதா மாவில் செய்யும் பொழுது நல்லா ஒயிட் கலரில் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதற்கு பிறகு நம்ம வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கிழங்கை எடுத்து இது போல் ஒரு துருவலில் துருவி எடுத்துக்கணும். நம்ம பெரிய பெரிய ஓட்டை இருக்க துருவலில் துருவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கிழங்குமே துருவி எடுத்தாச்சு. துருவுறதுக்கு பதிலாக நீங்கள் கையிலேயே உடச்சி விட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்க்கிறோம். சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவு தேவைப்படும். இல்லை உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரையோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் இதில் நான் சேர்க்கிறேன். ஒரு கால் மூடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இந்த மூணு பொருளையும் கையிலேயே நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் அந்த சர்க்கரை எல்லா பக்கமும் கலந்து வரும். தேங்காய் துருவலும் கிழங்கோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த கலவையை நமக்கு தேவையான சைஸில் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் உருட்டின உருண்டையோட சைஸ் பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் அளவு இருக்கும். இந்த உருண்டைகளை நீங்கள் கொஞ்சம் பெருசாக கூட உருட்டிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். நான் கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இது போல் ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக மாவு இதில் விட்டு பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது போல் உடனே மாவு மேலெழும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு தீயை மிதமாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டால் கருத்து போயிடும், உள்ளர வேகாது. அதனால தீயை குறைவாக வச்சுக்கோங்க. குறைவான மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மாவில் இது போல் ஒரு உருண்டையை எடுத்து போட்டுட்டு ஃபோர்க் வச்சு ஃபோர்க்கில் இது போல் நம்ம எடுத்து விடும் பொழுது நீள நீளமாக அதில் ஒட்டிக்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, வால் போல். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணுக்கெல்லாம் நிறைய விழாமல் இருக்கும். எக்ஸஸ் ஆன மாவு அப்படியே நமக்கு அந்த பவுல்லையே தங்கிடும். கையில் எடுத்து நம்ம விடும்பொழுது கையில இருந்து தனித்தனியாக இதில் நமக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்படி வந்ததுன்னா அந்த துகள்கள்லாம் கருத்துட்டு, ஏன்னா அது சீக்கிரமாகவே செவந்துடும். அது செவந்தோடனே கருத்து இந்த பால்ஸில் போய் ஒட்டிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஃபோர்க்கு இல்லை சில ஓட்டை ஓட்டையாக சில கரண்டி வச்சுருப்போம் நம்ம, அது போல் கரண்டி வச்சுருந்தீங்கன்னா கூட அதில் எடுத்து விட்டுக்கலாம். இது போல் ஓரம்லாம் படியுது பார்த்தீங்களா, சின்ன சின்ன துணுக்கு, அதை எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்துடலாம். உருண்டைகள் வேகிற வரைக்கும் அதை அப்படியே வச்சுருக்க வேணாம். ஏன்னா ரொம்ப செவந்துருச்சுன்னா உருண்டைகள் மேலே வந்து ஒட்டிக்கும். இது போல் நம்ம செய்யும் பொழுது உருண்டைகள் நல்லா ஒயிட் கலரில் சூப்பராக நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ கொஞ்ச நேரம் ஆன பிறகு திருப்பி விடுங்க. லைட்டாக ஒட்டிக்கும். அப்படி ஒட்டிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்ச நேரம் நீங்கள் அதை செவக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக பிரித்து விட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும்.
ஆரம்பத்திலே நம்ம கரண்டி போட்டு கலந்துட்டா அதெல்லாம் உடஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தா தெரியும் பாருங்கள், நல்ல உருண்டைகள் முழுசாகவே இருக்குது. மேலேயும் மாவு நல்லா கோட்டாக இருக்குது. உள்ளே இருக்க maravalli kizhangu ஏற்கனவே வெந்த maravalli kizhangu தான். தேங்காயை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே இந்த சூட்டில் வெந்துடும். அதனால் ஃபுல்லாக நம்ம ப்ரௌன் கலரில் மாறணும் அப்படின்னு வெயிட் பண்ண தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா சுட சுட சூப்பரான சுவையான maravalli kizhangu sweet balls ready ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் ட்ரெடிஷ்னலாக இந்த ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா susiyam recipe. சுய்யமில் நடுவில் இருக்க பூரணம் வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்க. அதில் நம்ம maravalli kizhangu வச்சு செஞ்சுருக்கோம். இந்த maravalli kizhangu susiyam recipe உள்ளே சாஃப்டாக ஸ்வீட்டாக மேலே கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. இப்போ பாருங்கள், எக்ஸஸாக விழுந்த மாவெல்லாம் இது போல் நம்ம உடனுக்குடனே எடுத்துடணும். நம்ம எடுக்காமல் விட்டால் அது கருகி போயிடும். கருகி நம்ம பால்ஸ் போடும்பொழுது அதில் வந்து ஒட்டிக்கும். ரொம்ப மேலே அங்கங்கே கருத்தா மாதிரி ஒட்டி வந்துடும். அதனால இது போல் ஓரங்கள் மிதந்து வரும்பொழுது அதை உடனே எடுத்துடுங்க. அதே போல் சடசடப்பு குறையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உள்ள கிழங்கு தான் நம்ம ஸ்டஃபிங் வச்சுருக்கோம். இந்த சடசடப்பு அடங்காது. மேலே லைட்டாக கலர் மாறி வரணும். லைட்டு கோல்டன் கலரில் வரும்பொழுதே நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, அதே போல் ஒரு கலர் வரும்பொழுது எடுத்துடுங்க. அந்த பக்குவமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா மேல் மாவு ரொம்ப தின்னாக தான் ஒட்டி இருக்கும். திக்காக இருந்ததுனா தான் உங்களுக்கு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இது போல் ஒரு பதம் வந்தோடனே கரெக்டாக எடுத்துடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த maravalli kizhangu recipe. நல்லா சுட சுட குண்டு குண்டாக பார்க்குறதுக்கே அழகாக maravalli kizhangu suyyam ready ஆயிடுச்சுங்க. maravalli kizhangu பயன்படுத்தி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சீசன் இருக்கும்போதே maravalli kizhangu விதவிதமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.